புதுமண தம்பதிகள் அரவிந்த், ரேணு திருமணத்தின் பிறகு சில நாட்களுக்குள் ஹனிமூனுக்காக ஊட்டி மலைப்பகுதிக்கு புறப்பட்டார்கள். அங்கு குளிர்ந்த காற்று, மழைத்துளிகள், மரங்களின் வாசனை எல்லாம் ஒரு கனவு போல இருந்தது. அவர்கள் தங்கியிருந்த வீடு மிக பழமையானது. ஆனால் ரிசார்ட்டில் அறைகள் இல்லாததால் வீட்டின் உரிமையாளர் இந்த வீட்டில் இரவுக்கு மட்டும் தங்கலாம் என்றார். வீட்டில் அமைதியே நிலவியது. ஆனால் ஒரு விதமான குளிர்ந்த உணர்வு அவர்களுக்கு தோன்றியது. அந்த இரவு அதிகமான மழை பெய்து கொண்டிருந்தது. அரவிந்தும் ரேணும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். திடீரென ஆ என்று ஒரு பெண்மணி அலறும் சத்தம் கேட்கப்பட்டது. ரேணு திடுக்கிட்டு படுக்கையிலிருந்து எழுந்தாள். அது என்ன சத்தம் அரவிந்த் என்று அவள் குலைந்த குரலில் கேட்டாள். அரவிந்த் ஏதோ யாரோ கத்தறாங்க போல, போய் பார்க்கிறேன், வெயிட் பண்ணு என்று சொல்லி புறப்பட்டான். மின்சாரம் இல்லை. அவர் கைபேசியின் லைட் ஆன் செய்து மாடிக்கும் சென்றான். பழைய மரங்களின் கீச் சத்தம், மழைகள் தட்டும் சத்தம். அந்த சத்தத்தின் இதய துடிப்பு அதிகரிக்க ஆரம்பித்தது. அங்கு ஒரு கதவு சற்று திறந்திருந்தது. அவன் மெதுவாக தள்ளி உள்ளே பார்த்தான். மூலையில் ஒரு பெண் நனைந்த தலைமுடியுடன் வெள்ளை ஆடையில் கண்ணில் நீர் சொட்டியபடி நின்றிருந்தாள். அவள் அசைந்தார். யார் நீங்க என்று கேட்டவுடன் அந்த பெண் மெதுவாக திரும்பி, நான் இங்க ஒரு நாள் இரவு கூட தங்கல, அதுபோல நீங்களும் இங்க தங்க முடியாது என்று கத்த ஆரம்பித்தாள். அதே நேரம் ரேணு கீழே இருந்து கத்தினாள். அரவிந்த், நீங்க எங்க இருக்கீங்க? கதவு தானாக மூடுது என்று கத்தினாள். அரவிந்த் கீழே ஓடினான். ஆனால் ரேணு அங்கு காணாமல் போனாள். படுக்கையில் அவளது தாலி மட்டும் விழுந்திருந்தது. அடுத்த நாள் காலை அரவிந்த் வீட்டின் உரிமையாளரிடம் கேட்க ஆரம்பித்தான். நேற்று இரவு என் மனைவி காணாமல் போயிட்டாங்க, அந்த வீட்டில் யாரோ இருந்தாங்க என்று கூறினான். வீட்டின் உரிமையாளர் அமைதியாக சொன்னார். அவள் பத்து வருடங்களுக்கு முன்பு அந்த வீட்டில் புதுமண பெண்ணாக வந்தாள். அந்த இரவு அவள் தற்கொலையும் செய்து கொண்டாள். அதிலிருந்து யாராவது இங்கே தங்கினால் அவள் தன்னுடன் அழைத்து செல்லுவாளாம். அரவிந்த் திடீரென திரும்பி பார்த்தான். கதவுக்கு பக்கத்தில் நனைந்த தலைமுடியுடன் ரேணு நின்றிருந்தாள். அவளது கண்களில் வெள்ளை வெண்மை சிரிப்போடு மெதுவாக குரல் கொடுத்தாள். வாங்க அரவிந்த், என் ஹனிமூன் இன்னும் முடியல. அரவிந்த் நின்ற இடத்திலேயே உறைந்து போனான். ரேணு அவரை நோக்கி மெதுவாக நடந்து வந்தாள். அவளது பாதங்கள் தரையில் பதிந்தும் சத்தமில்லை. அவளது கண்கள் பளிரென ஒளிர்ந்தன.
ரேணு, நீங்கள் இங்கே எப்படி என்று குலைந்த குரலில் கேட்டான். அவள் சிரித்தாள். நான் போயிட்டேன் அரவிந்த், ஆனால் நீயும் அங்கே வரணும் என்று மெதுவாக கூறி அவனது கையை பிடிக்க முயன்றாள். அரவிந்த் பின்னோக்கி ஓடினான். ஆனால் கதவு தானாக மூடிக்கொண்டது. ஜன்னல் வழியாக மின்னல் மின்னியது. அந்த ஒளியில் ரேணுவின் முகம் மாறி பழைய முந்தைய பேய் பெண்ணாக மாறினாள். அவள் கத்த ஆரம்பித்தாள். நீங்கள் தங்குனீங்கல்ல, இந்த வீடு இப்போ உங்கள் கல்லறை. அவன் திடீரென பின்வாங்கி மாடியிலிருந்து கீழே விழுந்தான். மயக்கம் அடைந்த நிலையில் அரவிந்த் மறைந்து போனான். காலையில் காவல்துறை வந்தபொழுது வீட்டின் கதவு திறந்திருந்தது. ஆனால் உள்ளே யாரும் இல்லை. படுக்கையில் இரண்டு புகைப்படங்கள் மட்டும். ஒன்று அரவிந்த் ரேணு திருமண புகைப்படம், மற்றொன்று கருப்பு வெள்ளையாக அதே தம்பதிகள், ஆனால் பின்னணியில் நிழலாக நின்ற ஒரு பெண்மணி. ரிசார்ட் உரிமையாளர் அதை கண்டு திகைத்து போனார். இது முந்தைய தம்பதிகளின் புகைப்படம்தானே என்று கத்தினார். அந்த நாள் முதல் அந்த வீடு மூன்லைட் ஹவுஸ் என்று பெயர் பெற்றது. யாராவது அதில் தங்கினால் இரவு மூன்று மணிக்கு ஒரு பெண் கண்ணாடியில் தோன்றுவாளாம். அவள் சொல்லுவாள், என் ஹனிமூன் இன்னும் முடியலை. அந்த வீடு இன்னும் காலியாகத்தான் இருக்கிறது. ஆனால் மழை பெய்யும் இரவுகளில் அங்கிருந்து இன்னும் அதிகமாகவே அலறல் சத்தம் கேட்கப்படுமா. இந்த குட்டி பேய் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சுரல் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.